தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானின் முக்கிய அறிவிப்பு, தேர்தலுக்கான அடுத்த சம்பவத்தை தொடங்கிய சீமான்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்காக ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை அண்ணன் சீமான் அவர்கள் தொடங்கியிருப்பதாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. மாவட்ட வாரியாக கிளை பொறுப்பாளர்களுடன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நேரடியாக சந்திக்க இருக்காருங்க. இதற்கான விவரங்களோட நம்ம இப்போ பார்க்கலாம். எதிர்வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலையொட்டி களப்பணிகளை விரைவுபடுத்துவதற்காக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மாவட்ட வாரியாக கிளை பொறுப்பாளர்களுடன் நேரடி கலந்தாய்வுகள், பொதுக்கூட்டங்கள் உள்ளிட்ட கட்சி நிகழ்வுகளில் பங்கேற்க இருக்கிறார். இது 26ஆம் தேதி 1/2024 அப்போ காலை 10 மணி, அப்புறம் மாலை 5 மணிக்குன்னு சொல்லிட்டு, முதல்ல காலை 10 மணிக்கு கன்னியாகுமரி மாவட்ட கலந்தாய்வு, இடம் JBR திருமண மண்டபம், திக்கணங்கோடு. அதன் பிறகு மாலை 5 மணிக்கு பூமியே நம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடக்குதுங்க, களியக்காவிளை பேருந்து நிலையம் அருகில். அதன் பிறகு 27ஆம் தேதி அப்போ காலை 10 மணிக்கு திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் கலந்தாய்வு. இது எங்கே நடக்குது அப்படின்னா LS Mahal, 80 அடி சாலை, ரஹ்மத் நகர், திருநெல்வேலியில் தான். அதனைத் தொடர்ந்து அன்றே மாலை 5 மணிக்கு அரசியல் என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நிகழ்வு நடக்க இருக்கிறது. இதற்கான இடம் எங்கே அப்படின்னா சுரண்டை சங்கரன் கோயில் சாலை, புதிய காய்கனி சந்தை அருகில் இந்த நிகழ்வு நடக்க இருக்குது. அதனைத் தொடர்ந்து 28ஆம் தேதி அப்போ காலை 10 மணி அளவில் தூத்துக்குடி மாவட்டத்தின் கலந்தாய்வு. அதற்கான இடம் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் சரியான முறையில் தேர்வு செய்யப்படவில்லை. அதனால் விரைவில் அதற்கான அறிவிப்பு தனியாக வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அன்றைய தினமே மாலை 5 மணிக்கு புரட்சித்தி வீர தமிழ் மகன் முத்துக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடக்க இருக்குங்க. இந்த நிகழ்வு கோவில்பட்டியில் நடக்குது. பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகில் இந்த நிகழ்வு நடக்க இருக்குது. ஆனால் சீமான் அவர்கள் இந்த நிகழ்வுக்கான பட்டியலெல்லாம் இட்டுட்ட பிறகு இந்நிகழ்வுகளை அந்தந்த மாவட்டங்களை சேர்ந்த கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகள் அனைவருமே பங்கெடுக்கணும் அப்படின்ட்டு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தலைமையிலிருந்து வந்திருக்க இந்த செய்தியை முடிந்த அளவுக்கு கட்சியில் இருக்க அத்தனை பேருக்கும் பரப்புங்கள். எல்லாருக்கும் இந்த நிகழ்வு தெரியணும். அதற்கான நேரம் காலம் வரும்போது அண்ணன் சீமான் அவர்களை நேரடியாக சந்தித்து உங்கள் பிரச்சனைகளையும் சரி செய்யலாம். அதே நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதும் இதன் மூலமா நிச்சயம் மக்களுக்கு தெரிய வரும்னு நான் நம்புகிறேன்.